பெருமாள் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதிலுமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்படுது. பல பேரும் அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பெருமாளுக்குரிய படையலிட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தை இன்றுமே வைத்திருக்காங்க. பல பேருமே அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்திங்களா வீட்டிலேயே பூஜை அறையில் வழிபாடுகள் செய்வாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபாடு செய்யும் முறை, எந்த முறையில் நம்ம முழு மனதோட பெருமாளை வழிபட வேண்டும், மேலுமே எந்த முறையில் நாம் முழு வழிபட்டால் பெருமாளோட முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அற்புதம் நிறைந்த புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமையில் எப்படி வழிபாடுகள் செய்வது? புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா கூட நவராத்திரியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதிலும் குறிப்பாக மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்குரிய நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமையில் நாம் பெருமாளை வழிபாடு செய்யும்போது பெருமாளோட அருளோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமியோட முழு அருளையுமே நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும். அதன் மூலம்தான் நம்மளுடைய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். அன்றைய நாளில் வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில் நீங்கள் செய்யப்படும் வழிபாடு முறையை நாம் முழுமையாக பார்க்கலாங்க. தீராத பண பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும், குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளவு நல்லது நாம் செஞ்சால் கூட வெளியில் கெட்ட பெயராக தான் வருது அப்படின்னு புலம்புறவங்களுக்குமே இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு திருமால் தருவாருங்க. விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாட்டை மட்டுமாவது நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். விரதம் இருப்பவங்க ஆக இருக்கும் பட்சத்தில் காலையிலேயே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பெருமாளுக்குரிய துளசி தீர்த்தத்தை வைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சு அந்த துளசி தீர்த்தத்தையே நீங்கள் குடிக்கலாங்க.
மேலுமே மாலையில் 6 மணிக்கு மேலே புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை வழிபாட்டை நீங்கள் செஞ்சு முடித்துவிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். வழிபாட்டை மட்டும் செய்ய வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது காலையில் 7:45 to 8:45 மணி வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கலாம். அல்லது 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்யலாம். சாயந்தரம் பார்த்திங்களா மாலை நேரத்தில் 5:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்குமே நீங்கள் இந்த வழிபாடுகள் செய்யலாங்க. பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்கள் ரொம்ப முக்கியங்க. மஞ்சள் நிற மலர்கள், துளசி மாலை எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு அவருக்கு முன்பாக ஒரு தட்டில் மஞ்சளை பரப்பி வைத்துக்கோங்க. அதற்கு மேலே வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வலம்புரி சங்கை மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் செஞ்சு மஞ்சளுக்கு மேலே நீங்கள் வைங்க. வலம்புரி சங்கு இல்லாத பட்சத்தில் மஞ்சளை மட்டுமே அப்படியே நீங்கள் வைத்துக்கோங்க. பெருமாளுக்கு முன்பாக 3 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக உங்களால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் கலவை சாதம், இனிப்பு பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். கண்டிப்பான முறையில் துளசி தீர்த்தத்தை வைக்க வேணுங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்களா வாசனை மிகுந்த மலர்கள், துளசி இலைகளால் பெருமாளுக்கு நீங்கள் உரிய மந்திரமான ஓம் ஸ்ரீனிவாசாய நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் ஓம் கோவிந்தாய நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் கூட நீங்கள் 54 முறை சொல்லி அர்ச்சனை செஞ்சு கற்பூர தீப தூப ஆராதனை எல்லாமே நீங்கள் காட்டி வழிபாடை நிறைவு செய்யுங்க. அதற்கு முக்கியமான ஒரு பொருள் எப்படின்னா அற்புதம் நிறைந்த மாவிளக்கு தீபம். இது ஏற்றுவது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. அரிசி மாவால் செய்யப்பட்டு அரிசி மாவும் வெல்லமும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதால் செய்யப்பட்ட அந்த அதில் தீபம் ஏற்றும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பெருமாள் கொடுப்பார். வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கப்புறம் வலம்புரி சங்கை எப்போதுமே இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. துளசி தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நீங்கள் பருக கொடுங்க. அதனால் பார்த்திங்களா நல்லது, உடம்புக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. வலம்புரி சங்கிற்கு கீழ் வைத்த மஞ்சள் தூளை சிறிதளவு துளசி தீர்த்தத்தில் சேர்த்து நன்றாக கலந்து வீடு முழுவதுமே நீங்கள் தெளித்து விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை நாம் எப்போதும் போல் பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலுமே பெருமாளுக்குரிய இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்குரிய சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் இப்படி பெருமாளுக்கு மஞ்சளை பயன்படுத்தி நாம் செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் முற்றிலுமே தீரும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே கடன் பிரச்சனை தீர புரட்டாசி மாதம் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த காலத்தில் இருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் இதை பின்பற்றி வந்த ஒரு அற்புதமான பரிகாரம். இடைப்பட்ட காலத்தில் இந்த பரிகாரம் அனைவராலுமே மறக்கப்பட்டது. ஆனால் ருணம், ரோகம், சத்ரு தொல்லை அனைத்துமே நீங்கள் இந்த பரிகாரத்தை அந்த காலம் தொட்டே செஞ்சு வந்திருக்காங்க. கடன், நோய், கோர்ட்டு கேஸு, வழக்குகள், எதிரிகள் தொல்லை எல்லாமே விலக இந்த பரிகாரத்தை கூட நீங்கள் அந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திர அன்னைக்கு கூட செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். இது கொஞ்சம் சிரமமான பரிகாரம் தான். சிரமப்பட்டு செஞ்சு விட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப முன்னேற்றி கொண்டே இருக்கலாம்.
அந்த பெருமாளை நினைத்து உங்களோட வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. உங்களோட வீட்டு பூஜை அறைக்குள்ளே இருக்கும் பெருமாள் படத்திற்கு முன்பே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மாவிளக்கு பரிகாரம். யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அந்த நபரை படுக்க வைத்து அவங்களுக்குடைய வயிற்றில் மாவிளக்கு போட வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வயிற்றில் தொப்புள் பகுதிக்கு மேலே இந்த மாவிளக்கை ஏற்றுவாங்க. தெற்கு பக்கம் தலைப்பகுதி, வடக்கு பக்கம் கால் இருக்கட்டும். அந்த நபருடைய வயிற்று பகுதியில் ஒரு தலைவாழை இலை போட்டு அதற்கு மேலே 2 மாவிளக்குகளை பிடித்து வைத்து 2 மாவிளக்குகளும் 5 முகம் திரி போட வேணுங்க. மொத்தமாக 10 திரி பஞ்சுகள், ஒவ்வொன்று விளக்கிலும் 5 திரி வீதம் போட்டுக்கோங்க. அந்த மாவிளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த பரிகாரத்தை நீங்கள் எரிய விட வேணுங்க. கீழே படுத்து இருக்கும் அந்த குறிப்பிட்ட நபர் பார்த்திங்களா, மனதுக்குள்ளேயே கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இந்த தீபம் நெய் தீரும் வரை அப்படியே தான் எரிய வேணும். அதுவரை அந்த நபர் தரையில் படுத்துக்கொண்டே கோவிந்தா நாமத்தை நம்பிக்கையோடு உச்சரித்து கொண்டால் போதுங்க. நெய் தீபம் எரிந்து முடிந்ததுமே இந்த தீபத்தை நீங்கள் வாழை இலையோடு எடுத்து உங்களோட வீட்டு பூஜை அறையில் வைத்து விட்டு பெருமாளுக்கு தீபதூப ஆராதனை எல்லாமே காண்பித்து வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் இந்த மாவிளக்கு பார்த்திங்களா பசு மாட்டிற்கு கொடுத்து விடலாம். எவர் ஒருவர் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் தங்களுடைய வயிற்றுக்கு மேலே இந்த மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வேண்டுதல் வைக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் கடன் தொந்தரவு இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கோர்ட்டு கேஸு வழக்குகளால் பிரச்சனைகள் வராது, எதிரிகள் தொல்லை இருக்காது. செஞ்ச பாவத்தால் கர்ம வினையால் வாழ்க்கையில் இன்னல்களை சந்தித்து வந்திருந்தால் அந்த பாவத்திலிருந்தும் கூட விடுபடலாம். இந்த மாவிளக்கு தீப வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்குங்க. ஆனால் இது கரெக்டான முறையில் செய்யணும். அதுக்கப்புறம் இப்படி வீடியோவில் சொன்னாங்க, நாம் இப்படி செஞ்சோம், அப்படி வயிற்றில் புண்ணுக்குன்னு சுடுற போது கரெக்டான முறையில் இதை செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அந்த காலத்தில் எல்லாமே இந்த தீப வழிபாட்டை மிகவும் பிரசித்தியமாக செஞ்சு வந்தாங்க. இன்று காலப்போக்கில் இது மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாக கூட மாறிவிட்டதுங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை மாறும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த இரண்டாம் சனிக்கிழமை நாளில் விரதம் மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதத்தில் சிறந்த விரத முறையை கடைபிடித்தாலே அந்த வருடம் முழுவதுமே குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வதற்கு வாழ்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருக்குங்க. இவ்வளவு சிறப்புமிக்க புரட்டாசி விரதத்தில் நாம் எப்படி கரெக்டான முறையில் கடைபிடிப்பது? முதல்ல புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவு முக்கியமாக மறந்து விட வேணுங்க. இந்த மாதம் முழுவதுமே அசைவ உணவை தவிர்த்து முழு பக்தியோட பெருமாளை வேண்டினாலே வேண்டுதல் நீ என்ன வேண்டுறீங்களோ அது எல்லாமே நிறைவேறும்.
புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தழுகை நீங்கள் போட்டு இடலாங்க. முதல் சனிக்கிழமை போட்டால் மிக மிக நல்லது. முதல்ல தளிகை போட சிறிய சொம்பை சுத்தம் செஞ்சு எடுத்துக்கொண்டு அதில் பார்த்திங்களா நாமமிட்டு துளசி மாலையை சுற்றி கொள்ள வேணும். இந்த சொம்பை தான் வீடு வீடாக சென்று தளிகைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இப்படி செய்வதனால நம்மளுடைய அகந்தை அழியும் என்பது முன்னோர்களோடு சொன்ன வாக்கு. அதனால தான் புரட்டாசி விரதத்தில் இந்த தழுகை முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுது. மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து நம்ம விரதம் முழு மனதோடு இருந்து வந்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீருங்க. இந்த சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமை நாளில் இதை மறக்காமல் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பெருமாள் உங்களுக்கு நல்லதே நடக்க வைப்பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.